எங்க Pandiyamma எங்க?
என்ன பண்ணுறீங்க?
என்னப்பா இன்னைக்கு குடல் ஆட்டுக்கறி குடல் முதல்ல கிளீனிங் பர்பஸ்.
என்ன பண்ணுறீங்க? ம் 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 ம்
அப்படி இது வந்து ஒரு பிள்ளை குடல் கிடல்லாம் சாப்பிடாது, அதுக்கு சுக்கா பண்ண போகிறேன்.
ம் ரைட்டு.
அப்புறம் நாளைக்கு வந்து காலையில் உனக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு தருவேன் அம்மா.
ம் சூப்பரு.
ஆட்டுக்கால் பாப்பாவுக்கு சிக்கன் கேட்கும், அதனால் சிக்கன் வாங்கியிருக்கேன்.
சிக்கன்
அடுத்தது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மதுரை குடல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன் இன்னைக்கு.
சூப்பரு.
குடல் குழம்பு வைக்கிறத விட அதோட க்ளீனிங் தான் முக்கியம், சரியா?
ம் ம்
இப்போ கடையிலேருந்து இப்படி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
இப்போ அம்மா க்ளீன் பண்ண பிறகும் இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு.
ம்
இவ்வளோ குடல்னு நினச்சிடாதீங்க, குடும்பம் பெரிய குடும்பம்னால எல்லாருக்கும் வேணும்.
எத்தனை குடல் இருக்குதுல?
இதில் வந்து மூணு குடல் இருக்குது.
மூணு ஆட்டோட குடல்.
ஆமாம், நம்ம மதுரையில் வந்து நல்லா பெரிய குடலாக இருக்கும், இங்கே குட்டி குட்டி குடலாக இருக்குது சென்னையில்.
சூப்பரு. ம் சூப்பரு.
அதனால் மூணு குடல் வாங்கியிருக்கேன். காலையிலேயேவும் கார்த்திக் வந்து நுரையீரல் செஞ்சு கொடுத்துட்டேன், அவர் சாப்பிட்டாரு.
ஆமாம்
நுரையீரல் செஞ்சு சாப்பிட்டாரு. இன்னைக்கு வந்து ஒரே டிஷ் குடல் மட்டும் எடுக்க போகிறீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
குடல் மட்டும் பண்ணுங்க, பட் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
ம்
இப்போ இதை கழுவணும், நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவணும், மூணு நாலு தடவை கழுவணும்.
ம் ம்
கழுவிட்டு கடைசியாக அந்த சுடுதண்ணி வச்சுருக்கேன் பாரு, சுடுதண்ணியை ஊற்றி கழுவையில் இந்த கருவாடெல்லாம் கழுவணும் பாரு, அந்த அந்த அதெல்லாம் போயிடும்.
ம் ம்
இப்போ கழுவலாமா?
சொல்லுங்க.
கழுவிட்டு சுடுதண்ணியெல்லாம் கழுவிடுவேன்.
ம் ம் ஓகே.
க கழுவி வச்சுட்டு உன்னை கூப்பிடுவேன். அப்புறம் பாருங்கள், நான் இந்த கழுவுற வேலையை பார்க்குறேன்.
பாருங்க பாருங்க, என்ஜாய் கேரி ஆன்.
என் பேத்தி எங்கப்பா?
இந்த இருக்காங்க.
என் பேத்திகிட்ட கொடுத்து,
ம்
சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆ
பாப்பா உன்னோட ஒரு வேலை நான் கழுவுறதுக்குள்ள ஒரு ஒரு கிலோ சின்ன வெங்காயம், எப்பயும் போல உன்னோட வேலை சின்ன வெங்காயம் எனக்கு ஒரு கிலோ உரிச்சு கொடுக்கணும்.
ஆ தெரிஞ்சது தானே. எப்படி உரிச்சு தரணும் மட்டும் பாருங்க.
எப்படி? ம் வணக்கம்
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், ஸோ இன்னைக்கு வந்து இந்த ப்ரிப்பரேஷன் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல்னு.
ஆமா,
ஸோ மெயினாக இன்னைக்கு குடல் குழம்பு வைக்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல்லாக ஆட்டில் இருக்க பார்ட்ஸ் தான். இன்னைக்கு என்ன நான் வாங்கியிருக்கோன்னு இப்போ நல்லா க்ளீன் பண்ண போகிறேன், உங்களுக்கு காட்டுறோம். இங்கே வாங்க.
வாங்க வாங்க வாங்க. குடல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் சுத்தமாக.
ஆ அடுத்தது சிக்கன்,
அடுத்து என் பேத்திக்கு சிக்கன், அடுத்து மட்டன் சுக்கா வைக்க போகிறேன்.
மட்டன்
அதனால் இது போன்லெஸ்
அப்புறம் நாளைக்கு காலையிலைக்கு சூப்புக்கு ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால்.
நல்லா சுட்டு.
ஆமாம், ஸோ இதைத்தான் நாங்கள் இப்போ பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து குடலுக்கு தேவையான பொருட்கள்.
ஆமாம்,
ம் உடனே அப்படியே எடுத்து ஆரம்பிப்போம்.
இப்போ இப்போ என்னோட என் பேத்தி வந்து ஒரு கிலோ சின்ன வெங்காயம் அழகாக உரிச்சு கொடுத்துட்டா
ஆரம்பிச்சிட்டே போயிடுவோம். ஆமாம்.
அது தெரிஞ்சது தானே, உரிச்சிட்டேன். எவ்வளோ அழகா வச்சிருக்கேன்.
உரிச்சு கொடுத்துட்டா.
ஆமா,
பாதி இப்படி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். குடலை பொறுத்தவரையும் சின்ன வெங்காயம் தான் முக்கியம். என்னப்பா எந்த குழம்புக்குமே சரியா? ஒரு பத்து லிட்டரு குக்கர் வேணும்.
ம் பத்து லிட்டர் குக்கர்.
பத்து லிட்டரு குக்கர் தோரிக்கிறதே வச்சிருக்கோம்.
இருக்கா? கொண்டாங்க.
ஆ இதில் இது வந்து குடல் குழம்பு எதுக்கு வைப்போம்னா, குடலில் புண்ணு இருக்குது அப்படின்னா என்ன செய்வோம்?
ம். எதுக்கு அம்மாச்சி? ம்.
அல்சர் இருக்கு, குடல் புண் இருக்கு.
அல்சர் இருக்குது அப்படின்னா என்ன செய்வோம்?
ஆமா. குடல் குழம்பு.
குடல் குழம்பு வைப்போம். இப்போ வெஜிடேரியன்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ம மணல் தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை, அந்த கீரை இதெல்லாம் போட்டு செய்வாங்க.
ம். ம். ம்.
நம்ம இதில் நம் தம்பு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, பிடிச்சிக்க, நீ பிடிச்சிக்க.
ஆ, அள்ளி போடவா? அள்ளி ஆ.
இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செய்வாங்க. அம்மா வந்து எல்லாமே இதில் பண்ணிடுவேன்.
நமக்கு ஒரு ஈஸி வே இன்னைக்கு.
ஈஸியான வேலை. இந்த ஃபஸ்ட்டே மஞ்சள் பொடி போட்டு சீரகம் போட்டு உப்பு குடலாக வேக போட்டு அந்த சூப்பு மாதிரி எடுத்து குடிப்பாங்க.
ம் ம்
அப்படி இல்லாமல் குழம்பாவே வச்சுருவோம்.
ம்
ம் நம்ம இதில் மெம்பர்ஸ் அதிகம்னால நிறையா குடல் எடுத்திருக்கேன்.
ம்
நாங்கடா இவ்வளோ குடல்னு நினச்சிடாதீங்க.
ஆமாம்
ஆனால் எல்லாம் சமைச்சு சமைச்சு கொடுக்குறீங்க, ஆனால் எங்களுக்கு எப்போ சமைக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு நாள் விருந்து.
ஆமாம்.
குடலை உள்ளே போட்டுட்டோம்.
ஆ
ம் இப்போ சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பூரா போட்டுருவோம்.
அடுத்து அம்மாச்சி?
கட் பண்ணி வச்சா சின்ன வெங்காயம் போட்டுருவோம்.
ம்
ம்.
தக்காளி போடணும்.
ம்
எத்தனை தக்காளி அம்மாச்சி?
சும்மா ஒரு இதுக்கு
இதுக்கு ஓகே.
ஒரு பாதி,
ஒரு பத்து ப தக்காளி போட்டுறணும்.
ம்.
போட்டோமா
ஒரு அஞ்சு
போட்டாச்சு.
பாப்பா?
தக்காளி,
ஆ.
கல் உப்பு கொடுங்க பாப்பா.
கல்லுப்பு.
என் பேத்தி எங்கே நான் வச்சுருக்கான்னு தெரியாது.
இந்தாங்க அம்மாச்சி கல்லுப்பு.
கல் உப்பு, மசால் பொடி,
நல்லா ஒரு கைப்பிடி.
ம்.
உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கிறலாம், கூட இருந்தால்
ஆ, அந்த மாதிரி
கஷ்டம்.
கஷ்டம்.
இந்த மசாலா பொடி.
இது நம்ம வீட்டில் இருந்து அரைச்சிட்டு வந்தால் குழம்பு மசால் பொடி, இதுவும் உள்ளே போட்டுருவோம்.
ஆமாம்,
ம்
சரியா? அதே தான், கொஞ்சமாக இருந்தால் போட்டுக்கிறலாம்.
போட்டுக்கலாம். நிறைய இருந்தா கஷ்டம்.
எனக்கு மஞ்சள் பொடி வேணும், ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி இதோ இருக்கிறது. இதோ. ம்.
ஆமாம். மஞ்சள் பொடி ஒரு கிருமி நாசினி என்பதால்
இது
மஞ்சத்தூள் போடுங்க.
இது ஈஸியான வேலை,
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
<laughs> ஆ.
ஈஸியான வேலை.
படுத்த அம்மாச்சி.
இப்போ எனக்கு தண்ணி தண்ணி பிடிச்சி கொடுங்க,
தண்ணி இதோ இருக்கு, இதோ பிடிச்சு தரோம்.
இது அப்போ இந்த குடல்ல புண்ணு வந்துச்சுன்னா வாய் புண்ணு வந்தாலே தெரிஞ்சிடும், ஆஹா குடல்ல புண்ணு இருக்கு போல அப்படின்ட்டு.
ஆ. அதுக்கு குடல் சாப்பிட்டா சரியாயிடுமா?
சாப்பிட தெரியும். அதுவும் அது குடல் குடல் எப்படின்னா ரொம்ப ஆயிலா இல்லாம ரொம்ப காரம் இல்லாம இந்த புளி ஊற்றிலாம் நம்ம ஊர்ல பண்ணுவோம்.
அந்தந்த ம்.
போதும்ப்பா.
பட் இங்க எப்படின்னா குடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஆயிலா அதுவே டைஜஸ்ட் ஆகாத மாதிரி அதை சாப்பிட்டாலே வயிற்று புண்ணு வர மாதிரிலாம் இங்க பண்றாங்க.
ம் ம். ஆமா ஆமா.
இப்போ இப்போ சட்டியில் வச்சோம்னா என்ன ஆகும்?
ம்.
தண்ணி வற்றும்.
ம்.
குக்கரில் தண்ணி வற்றாது.
ம்.
எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவு அப்படியே தான் இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் சீரகம் கொடு,
சீரகம் தரவா?
சீரகம் கொஞ்சம் போட்டோம்னா இதில் இஞ்சி போடலாம், அம்மாச்சி போட மாட்டேன்.
ம். ம்.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க, நான் போட மாட்டேன்.
வித்தியாசமா.
ஆமாம், சரி.
அவ்வளோதான்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றிடுறோம்.
ம்
ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் ஒரு அளவுக்கு நல்லா வேகிற அளவுக்கு.
ஆமாம், கேமராமேன் கொஞ்சம் காமிங்க. இது முக்குற அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடணும்.
ம் ம்
ம் அந்த இது குடல் மேல அம்மாச்சி முள்ளு முள்ளா இருக்குல்ல, அதெல்லாம் எடுக்க வேணாமா?
அவ்வளோதான்.
அதெல்லாம்
அது எடுக்க மாட்டோம் நாங்கள், மதுரையில் எடுக்க மாட்டோம்.
இங்க ஆனா வள வளன்னு அதெல்லாம் எடுத்து தான் சம்டைம்ஸ் வரும்.
இதெல்லாம்
அது இதுதான் டேஸ்ட்டு.
The டேஸ்ட்.
இதுதான் டேஸ்ட்.
ஓ
அதே நம்ம கழுவுற நல்லா கழுவிட்டோம்னா அது இருக்கணும் அவசியம் இல்லை.
மூடி எடுங்க.
ம்
இப்போ சில பேர் கம்மியாக கழுவுறனால என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக கழுவலாம்.
சுத்தமாக கழுவணும். இவ்வளோதான்.
ஆ
இது வந்து நம்ம நல்லா சுத்தமாக சுடு தண்ணியில் போட்டு பச்சை தண்ணியில் போட்டு
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கழுவணும்.
வச்சிட்டோமா?
நெக்ஸ்ட்.
இது
பிளாக்
ம் நீங்க மாமா வைங்க வைங்க வைங்க.
அப்படியே தூக்கி வைங்க. அவ்வளோதான், சின்ன வேலை தான்.
இப்போ குடல் எத்தனை விசில் அம்மாச்சி?
இது வந்து இளம் குடலாக தான் இருக்குது.
ம்
அதனால் ஒரு ஒரு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணால் போதும்.
Okay done.
இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ அடுத்த வேலை பார்ப்போமா?
அடுத்து ஆமாம்,
உனக்கு தான் வேலை. வா நல்ல
ம்
குழம்பு அடிக்கிறது.
பிள்ளையா, எனக்கு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி கொடுக்கணும்.
ரெட்டை ரெட்டையா?
ஆமாம், கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம்
ஓகே. ம்
ம்
கொஞ்சம் வெங்காயம் அரைச்சிக்கிறணும்.
ம்
கொஞ்சம் தேங்காய் உடைக்கணும்.
ம்
ம்
கார்த்திகிட்ட தேங்காய் உடைக்க கொடு.
ம் தேங்காய் தான்.
இப்போ அது ரெட்டை ரெட்டையா வெட்டணுமா அம்மாச்சி?
இது அரைக்கிறதுக்கு.
ஓ, இது ரெட்டை ரெட்டை.
அது நான் அரை உனக்கு சொல்கிறேன், அதை மட்டும் வெட்டி கொடு.
ம் ம் நாங்கள் வெங்காயத்தை வெட்டுறோம்.
வெட்டுங்க. அது வேகிறதுக்குள்ளே சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு,
ம் ம் ம்
குடல் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் கசகசா.
ம்
சரியா?
ஓகே அம்மாச்சி.
ம் தேங்காய் ரெடி.
ரெண்டு கிராம்பு.
தேங்காய் செல்லு எடுக்கணுமாம்மா?
சில்லு எடுக்கணும்ப்பா, எடுத்து கொடுங்கப்பா. கார்த்திக் இவ்வளோ வேலை பார்ப்பானா?
ஆமா அம்மாச்சி.
ஏய்யா
அங்கதாம்மா, வீட்டில் தாம்மா ஒரு செல்ல பிள்ளையாவே இருந்துட்டேன்.
மாமா, what you mean?
வீட்டில் தான் செல்ல பிள்ளையா இருந்துட்டானா?
What you mean மாமா?
இல்லை, அதுக்கப்புறம் பேச்சுலர் வந்தப்போ கொஞ்சம் பொறுப்பெல்லாம் வந்து,
பழகிட்டாரு
ம்.
ஆமாம், இப்போ என் மனைவிக்காக இப்போ நான் வந்து
மனைவிக்காக.
வாரத்தில் ஒரு நாள் என்னோட குக்கிங்.
எனக்கும் குடலுக்கும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் அம்மாச்சி.
அதான்
அதனால் நீங்கள் சாப்பிடுவதை நான் ரசித்து பார்க்கிறேன்.
கழுவுற பக்கமே வரல.
சிலுவண்டு சிக்கும் சிறுத்தை சிக்காதம்மாச்சி. ம்
இப்போ கறி சாப்பிட்றத விட ஆட்டோடைய அந்த பார்ட்ஸில் தான் நிறையா இருக்கு.
ம் அதெல்லாம் எனக்கு தெரியும் அம்மாச்சி. அதில் வந்து விட்டமின் பி டுவெல் இருக்குது, அப்புறம் வந்து லியோனனிக் ஆசிட் இருக்குது, அல்சரை குணப்படுத்தி, இதெல்லாம் தெரியும். ஆனாலும் எனக்கு வேண்டாம்.
இவ்வளோ தெரிஞ்சு வச்சுட்டு இதில் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்லாம் சொல்கிறே இல்லை.
அதெல்லாம் தெரியும் அம்மாச்சி. ஆனால் இருந்தாலும் இப்பொழுது தானே மட்டன் சாப்பிட பழகிக்கிறேன். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாள் கழிச்சு சாப்பிடுவேன்.
மட்டன் வந்து மட்டனில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கும்.
ஆ
இந்த குடலில் வந்து கொலஸ்ட்ரால்லாம் இருக்காது.
இந்த மூட்டு வலிக்காரவங்கெல்லாம் அந்த ஜவ்வு, அந்த ரெண்டு மூட்டுக்கு இடையில இருக்கிற அந்த ஜவ்வெல்லாம் இதாகாது, நல்லாயிருக்கும். தேங்காய் எடுக்க தெரியலையா என் பிள்ளைக்கு?
ம் கொஞ்சம் அரைக்க தான் போறீங்க.
ஆமாம், அரைக்கத்தான்.
இந்தாங்க இன்னொன்று தரவா அம்மாச்சி?
ஆ குடுமா. பொத்தி பொத்தி வளர்த்திய மகனை என்னதான் பிள்ளைய வேலை பார்த்தாலும் பிள்ளைய வேலை பார்க்கல தாயால் பொறுக்க முடியலை.
சரிதா?
தம்பி
அரைச்சிட்டா வெட்டி வச்சிட்டா.
தட்டி வச்சுட்டாலா நல்ல பிள்ளையா போச்சுடா.
Thank you thank you
வேலையெல்லாம் செய்யுது, சாப்பிட்டா நல்ல பிள்ளை, இன்னும் very very good.
ம்
thank you thank you.
இப்போ எங்கள் மசாலோட சேர்த்து வச்சுருக்கோம்.
ம்
விசில் வர்றதுக்குள்ளார இதை அரைக்கணும்.
ம்
இந்தாங்க அம்மாச்சி.
என்னென்ன பாரு, இங்கே பாரு, வெங்காயம், சோம்பு, கசகசா, பட்டை, ரெண்டு கிராம்பு, முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்கு, இதெல்லாம் போட்டு
என்னன்னது? ம்
ம்
அரைச்சிடணும். போடுவோமா?
ம்
எல்லாமே
சின்ன வெங்காயம் போட்டாச்சு.
தேங்காய் ஒரு தேங்காய் அம்மாச்சி.
ஒரு தேங்காய். குடல் நிறையா இருக்கிறதுனால உங்கள் ரெண்டு பேருக்குன்னா கம்மியாக பண்ணணும்.
ம்
அது சோம்பு,
இது சீரகம்.
சீரகம் அது
இது சீரகம், அது சோம்பு.
ஆ ஓ
போட்டேன், உள்ளே போட்டிருக்கோம் கொஞ்சம் வாசனைக்கு, இவ்வளோதான்.
நானும் ஒரு நல்ல குக்கர்.
குக்கர் பத்து லிட்டர் குக்கரா?
இல்லை, எனக்கு நல்லா தெரியும் எது சோம்பு எது சீரகம் முதற்கொண்டு தெரியும்.
அப்படி சொன்ன அம்மாச்சி சின்ன சீரகம்னால அப்படின்னா என்னன்னு திடீர்னு தெரியல.
ஆ இதை நல்லா நைஸாக அரைக்கணும், தண்ணி
போடாச்சா?
ம் ம் என் வேலைதான்.
ஊற்றி. அரைக்கிற வேலை யாரோட வேலை? பாப்பாவோட வேலை. ஆ ப்ரெஷர் அடங்கிருச்சு.
ம் திறக்கவா?
திறந்து பார்க்கலாமா? இறக்கிடலாம்.
திறப்போமே.
இறக்கிட்டு இந்த பாருங்க,
ஆஹா.
ஆ வெந்துருச்சு நல்லா.
பார்த்தியா?
ம் ம்
ஊற்றுன தண்ணி அப்படியே இருக்கும். சரியா?
நல்லா சூப் போட்டோம்.
ஆமாம்.
ம்
இதுக்கப்புறம் தான் குழம்பு செய்ய போகிறோம் நம்ம.
இதுக்கப்புறம் அரைச்சி வச்சோம் பார்த்தியா,
ம் ஆமாம் அம்மாச்சி.
ம்
அதை தூக்கி ஊற்றுங்க.
அடுப்பு வைக்கிற மாதிரி தான்.
இதோ இருக்கு
எதை இந்த எல்லாம் பண்ணிட்டு ஊற்றுவோம். அதை எடுங்கம்மா,
ஆ சரி.
இதோ இருக்கு அம்மாச்சி.
எடுறா கண்ணு. என் பேத்தி நல்லா வேலை பார்க்குறாம்மா, சொல்கிற வேலையெல்லாம் செய்யுது.
நெல்லு நெல்லு அரைச்சிட்டோமே. நான் எல்லாம் செய்வேன்.
ம்
ம்
இந்த அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையுமே ஊற்றிடணும்.
ம்
இதில் கொஞ்சம் வச்சுருக்கேன்.
ஆ
என் பேத்திக்கு சுக்கா கூட்டு வேணும்னு இருக்கா.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஆ பாப்பா இப்போ பாரு, எங்கே பாரு, இப்போ ஊற்றுனோடனே கொஞ்சம் மசால் தேவைப்படுது.
ஆ
நல்லா குழம்பு மாதிரி வந்துச்சு.
ஆமாம்
கொஞ்சம் ம மசால் கொஞ்சம் எடுங்க.
கலர்
ஆமாம் எடுங்க மாமா. மசால் மட்டும்
அந்த கலர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது.
ஆமாம்,
ஆனால் இப்பயும் நல்லா குழம்பு வாடை அடிக்குது.
வடை வருதா?
வருது வருது.
போடு போடு போடு. இப்படி இப்படி தூவி விடு. இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னொரு அரை கண்டி மசாலா.
மசால் பொடி, நம்ம வீட்டு மசால் பொடி போட்டு இது பண்ணிவிட்டு அடுப்பில் வைக்கணும்.
ஆ, நல்லா கிண்டிட்டு
ம்.
கொதிச்சுட்டு குடல் குழம்புக்கு கொஞ்சம் புளி ஊற்றணும்.
கொஞ்சம் புளி ஊற்றினா நல்லா இருக்கும்.
புளி ஊற்றணும்.
புளி ஊற்றிட்டு அப்புறம் இதில் ஒரு இன்னொரு டிப்ஸ் உனக்கு சொல்லித் தருவேன், அதுவும் செய்யணும்.
ம். சொல்லுங்க அம்மாச்சி. ஆ.
அது தாளிச்சப்பறம் சொல்லித்தரேன்.
தாளிச்சதுக்கு அப்புறமா. Okay டன்.
ஆமாம், இப்போ இதை அடுப்பில் வைப்போமா?
புளி கடைசியாக ஊற்றிக்கணுமா?
ஆமாம், இந்த இப்போ கொதி வந்தோடனே இந்த புளி கொஞ்ச நூணு ஊற போட்டிருக்கேன், அதையும் கரைச்சி ஊற்றிட்டோம்னா
நான் ஊற வச்சிருக்கோம்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
இப்பயும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு ஈஸி ப்ராசஸ். இது வந்து பாருங்க, இந்த குடலை அரிக்கும் போது எப்படி இருக்காங்க. இதுதான் குழம்பு வந்துட்டான்,
நல்லா வெந்திருக்கும்.
நல்லா வந்துருக்கு.
இதை வந்து நம்ம ரசம் மாதிரி சாதத்தில் போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா
ம். சாப்பிட்றோம்.
நல்லா தண்ணியாக ஊற்றி
நல்லாயிருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு மாதிரி இந்த சா கறியெல்லாம் சாப்பிட்டா, நான்வெஜ் சாப்பிட்டா ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னுவாங்கள்ல, அது மாதிரிலாம் இருக்காது.
ம். இருக்காது.
குடல் சாப்பிட்டோம்னா நல்லா எப்பயும் போல் நார்மலாக இருக்கும்.
ம்.
ரிலீஸ் ஆகிடும்.
நல்லது உடம்புக்கு. நல்லா சூப்பாக ஊற்றி தரேன், நீ டேஸ்ட்டு பாரு.
ம். ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நடிக்குன்னு
நல்லது, குழம்பு சாப்பிடு.
ம்.
குழம்பு சாப்பிடு, குடல் வேணாம், சூப்பாக ஊற்றி தரேன், அது சாப்பிட்டு பாரு.
ம். ஓகே டன்.
கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிடலாமா?
ஆமாம், கொதி வந்துருச்சு அம்மாச்சி.
கொதி வந்துருச்சு, நல்லா வந்துருச்சாப்பா?
நல்லா நல்லா வருது.
ம்.
வேலை செய்யலாம், நல்ல பிள்ளை. புளி ஊற்றிடுவோமா?
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. தண்ணி வேணுமா அம்மாச்சி?
நல்லா கொதிக்கும் போது சிறிதளவு புளியை கரைத்து ஊற்ற வேண்டும்.
இந்தாங்க தண்ணி.
கிண்டிடவா?
கிண்டி விட்றா
போதுமா?
டஸ்ட்பின் போதும். தாளிக்கலாமா?
ம், தாளிப்போம்.
தாளிப்பு வேலை பா தாளிக்கு சார் நீங்கள் எங்கிட்ட வந்துருங்க கார்த்திக் சார்.
இந்த வரேன்.
ஆ, உங்களுடைய சேவை இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம், வேலையெல்லாம் செய்கிறானே பிள்ளை.
இந்தாங்க கடாய் அம்மாச்சி.
கொரோனா டயத்துலலாம் அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணேன்.
ஆமாம், ஜடை பின்னுவார்.
அப்புறம் ஆமாம்,
அது கை வந்து பாரு.
ஆ
கை ஒடிஞ்சப்போ, கை ஃப்ராக்சர் ஆனப்போ ஃபுல்லாக இது பண்ணுவேன்.
ஆ
பாப்பா நல்லெண்ணெய்
ஆ அதான் அம்மாச்சி நல்லெண்ணெய்.
அதெல்லாம் என் பேத்தி வெட்டி வச்சுருக்காளே.
ம், சின்ன வெங்காயம்.
நல்லெண்ணெய்
எந்த ஒரு சமையல் பண்ணாலும் நல்லெண்ணெய் சின்ன வெங்காயம் போட்டாலே அந்த குழம்புக்கே டேஸ்ட் வரும்.
ம். ம்.
சரியா?
தனி டேஸ்ட்.
நல்லாயிருக்கும்.
கடுகு அங்கே இருக்கு.
பாப்பா பட்டை சோம்பு பவுட்ரு.
பட்டை சோம்பு போடுறத தரேன் அம்மாச்சி. இந்தாங்க.
இது சிரிக்கிறீங்க?
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து என்னமோ சொல்கிறீங்க.
ம் குஸ் குஸ் பேசுறீங்க, குஸ் குஸ்.
இல்ல, எந்த ஒரு சமையல் பண்ணாலும் நல்லெண்ணெய் மற்றும் சின்ன வெங்காயம் தான் அருமையா இருக்கும். நீங்கள தயிர் சாதத்திற்கு நல்லெண்ணெய் எப்படி பயன்படுத்துவீங்க அப்படின்றதுக்காக.
நல்ல நல்ல கேள்வி. இந்த மாதிரி கேள்வி வந்து அபூர்வ பிறவிகள் மட்டும்தான் கேட்க முடியும். அதுக்கு அபூர்வ பிறவிகள் மட்டும்தான் ஆன்சர் சொல்ல முடியும். நாங்க சாதாரண பிறவிங்க.
அதனால் அண்ணனும் தங்கச்சியும் நல்ல நல்ல கேள்வி கேட்குறீங்க.
ஆமா, நாங்க சாதாரண பிறவி, அதனால எங்களுக்கு
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாதம் தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
நக்கு செத்த பையன் எடிட் பண்ணிடுவாமா.
இப்போ தாளிக்கும் போது பட்டை, கிராம்பு, அந்த கல்பாசி எல்லாம் போட்டோன்னா என்ன பண்ணுவோம், எடுத்து எடுத்து அங்கிட்டு வச்சுருவோம்.
ம் ஆமா.
அதுக்கு எல்லாமே இப்படி பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா ஸ்மெல்லு இருக்கும், அந்த இதுவும் உள்ளேயே போயிடும் சாப்பிட்றதுக்கு.
ம்
இது எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க.
சரியா? இந்த போட்டோமா கொஞ்சமாக இந்த பொடியை போட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்துடும்.
கடுகு உளுந்து,
அப்புறம் சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா வெட்டிக்கவும்.
நல்லா என் பேத்தி வெட்டி வச்சிட்டா.
கருவேப்பிலை,
கருவேப்பிலை இருந்தால் போட போகிறோம்.
ஆ ஃப்ரெஷ்ஷா.
சரி எடுறா. கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன ஒரு இது சொல்லி தருவேன், அது மாதிரி செய்யணும்.
என்னது சீக்கிரட்டா?
ஆமாம், சீக்ரெட்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை.
டிப்ஸு.
ஆ
இப்போ குடல் இந்த இது கொஞ்சம் இதாகட்டும்.
ஆ
குழம்பு கறி சாப்பிட மாட்டோம், குடலில் கொ குழம்புல போட்டிருக்க குடல் சாப்பிட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
ஒரு சிலர் எனக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் பிடிக்கும்னுவாங்க.
ஆ
அது மாதிரி குழம்பு மீன் ஒரு சிலருக்கு பிடிக்காது, பொரிச்ச மீன் பிடிக்கும்.
பொரிச்ச மீன் பிடிக்கும்.
அது இப்போ குழம்ப தாளிச்சிடணும்.
ம்
தாளிச்சிட்டோம்னா அதுலேருந்து கொஞ்சம் குடல் எடுத்துக்கிறணும்.
ம்
குடல் எடுத்துக்கிட்டு நிறையா வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுட்டு இதே மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த எடுத்து வச்ச குடல் அதில் போட்டு மிளகு சீரகத்தை லைட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு அது மேலே போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா குடல் குழம்பு
ம் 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 ஆ பவுடர் பண்ணி ஆ
சரி
சை இது மாதிரி
குடல் பெப்பர்
சூப்பர்.
நல்லாயிருக்கும்.
நல்ல ஐட்டம்.
அது பண்ணி தரேன். இப்போ சரி, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சாச்சு.
நல்லா சவக்க.
செவக்க விட்டு தாளித்து இதில் ஊற்றி விட்டுறணும்.
வாவ்,
வாவ், சூப்பரா இருக்கு.
குடல் குழம்பு ரெடி. அங்கே பாரு,
சூப்பராக இருக்கு.
ம்
குழம்பு ரெடியா?
வாவ்.
இதில் கொஞ்சம் குடல் அள்ளி வச்சுருக்கேனா, இது சரி சரியாக சின்ன வெங்காயம் போட்டு
ம்
ம்
இப்போ குழம்பு ரெடி.
ம்
இதுலேருந்து கொஞ்சம் குடல் எடுத்து வச்சுக்க, இதை எப்படி பண்ணி தரேன்றதையும் பாருங்கள்.
ஓகே.
இதில் சின்ன வெங்காயம் சரி சரியாக எவ்வளோ குடல் எடுத்து வச்சுருக்கோமோ அவ்வளோ வெங்காயம் போட்டுக்கணும். குடலை வந்து இது பண்ணிடுவோமா, ஃப்ரை பண்ணுவோமா. பெருஞ்சீரகம், சோம்பு சோம்பு போட்டோம், வெங்காயம் போட்டாச்சு.
சின்ன வெங்காயம்,
கொஞ்சம் சேர்த்தே வெங்காயம் போடலாம்.
ம்
ரெண்டு வத்தல், காஞ்ச மிளகா,
வத்தல், ம்
கருவேப்பிலையும் போட்டுட்டு
நல்லா வதக்கி
நல்லா வதக்கணும். என்னடா குடல் அளவு இருக்கா வெங்காயம்?
ம் ஆமாம், ஈக்குவலாக.
ஆ ஈக்குவலாக நல்லா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு
ம் மதுரையில் குடல் வந்து நல்லா ஃபேமஸ். இந்த மதுரையில் மட்டன்னாலே ஃபேமஸ். அதில் குடல் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ்.
குடல் வந்து
குடல் குழம்பு, குடல் கூட்டு, வெங்காய குடல், வெங்காய குடல்லாம் சூப்பராக இருக்கும்.
வெங்காய குடல் சூப்பராக இருக்கும்
இந்த மாதிரிலாம் இங்கே தான் சென்னையில் போட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அங்கே குடல்லே சொல்லி பழகியாச்சு. அந்த மாதிரி இங்கே வந்தப்ப எனக்கு போட்டின்னு சொல்லும்போது நான்லாம் வந்து ரொம்ப ஏதோ ஏதோ வித்தியாசமாக ஏதோ சொல்கிறாங்க இல்லையா அப்படிலாம் ஷாக்காயெல்லாம் பார்த்த காலம் இருக்குது.
குடல்.
அதாவது பரவாயில்ல, பிசிபிலாபாத் பிசிபிலாபாத்துன்னாங்க. நான் ஒரு இதில் சாப்பிட போகும்போது அதே பிரிஞ்சு பிரிஞ்சுன்னுமே ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் போல் அப்படியே அந்த கடையில் சுற்றிலாம் பார்க்கும்போது தக்காளி சாதம் இருக்குது, இது வெஜிடபிள் பிரியாணி இருக்குது, இங்கிட்ட பார்த்தா சாம்பார் சாதம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னுமே நானும் என் ஃப்ரெண்டும் ஒருத்தன் பிரிஞ்சு ஒருத்தன் பிசிலாபாத்னு சொல்லிட்டோம். பார்த்தா கொண்டு வராங்க, என்னடா பிசிலாபாத் இங்கே இருக்கு, எவனும் தின்னல, நம்ம தான் தின்ன போகிறோம் போலான்னு சுற்றி எல்லா டைம்லையும் வெளியே போய் காத்திருக்கோம். பார்த்தா சாம்பார் சாதமும் வெஜிடபிள் பிரியாணி வந்துச்சு. அப்படி ஒரு பல்ப் ஆகணும். அதனால அந்த ஒவ்வொரு ஊருக்கு அந்த பேர்லாம் மாறும்.
அப்புறம் இந்த குடலில் என்னன்னா
ம்
நிறையா பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கிற வீடு இருக்கும்.
ம்
அங்கே வந்து கறி வந்து ஒரு கிலோ வந்து ஆயரூவா ஆயிரத்தி இரநூறுவா.
ம்
இப்போ குடல் வந்து நல்லா ஒரு பெரிய குடல்னாலே ஐநூறுரூபா தான் வரும்.
ம்
அப்போ ரெண்டு குடல் வாங்கினா நிறையா பிள்ளை குட்டி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், நிறையா ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம்.
ம் நல்லா ஷேர் பண்ணி சாப்பிட்லாம்.
அப்போ மண்டை குடல் இப்படி இதெல்லாம் கொஞ்சம் நிறையா குழந்தைங்கள் இருக்கிறவங்க இது வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
ஆனால் இது வந்து கஷ்டப்படுறவங்க சாப்பிட்றோம்னு நினைக்கிறோம். ஆனால் இதில் தான் ஆரோக்கியமே எல்லாமே.
இதில் தான் சத்து சத்து அதிகம்.
ஆமாம், அதுக்குள்ளே மிளகு சீரகம் எண்ணெய் இல்லாமல் வெறும் சட்டியில் வறுத்து வச்சுருக்கோம்.
ம் பவுட்ரு பண்ணிக்கணும்.
இவ்வளோ இவ்வளவு பவுட்ரு ஆகாது, கொஞ்சம்தான் போடணும். ஆனால் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறலாம்.
நம்ம சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். நம்ம நம்ம வீட்டில் எப்போல்லாம் பெப்பர் பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அது சீரக பவுடர் சேர்த்தே தான் போட்டு பண்ணிடுவோம். ஆஃப் பாயில், ஆம்லேட், ஸோ எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும்.
வந்தாலே அரைச்சி வச்சுட்டு போயிடுவேன்.
ம் அது கொஞ்சம் மஞ்சளா?
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா எல்லாத்துக்குமே போட்டுக்கிறலாம்.
ம்
அப்பயே சொல்லிட்டா அம்மாச்சி மிளகு பொடி தீந்துருச்சு அரைச்சி கொடுத்துருங்கன்னு.
ம் ம் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
பவுட்ரு பண்ணிக்கிறோமா? இது செவக்கிற வரைக்கும் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே அந்த மிளகு சீரகம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டுக்கிறலாம் போட்டுக்கிறலாம்.
ம் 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 இது யூஸ் பண்ணிக்கலாம். எது எதில் பெப்பர் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து மிளகு சீரகம் சேர்த்தே யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எப்பயுமே போட்டு வச்சு அரைச்சி வச்சுக்கணும். நல்லா வதங்கிருச்சா?
ஆ கொட்டலாம்.
இப்போ கொட்டலாமா? இதை கொட்டிட்டு வேறு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
ம் நம்ம ட்ரை ஆகணும்ல.
ஆமாம்.
முன்னாடி கிளாஸ்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. குழம்புல கறி எடுத்து அரிசி வச்சு வெங்காயத்தை வெட்டி இதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே நாலஞ்சு பொடியை அப்படி தூவி விட்டு அப்படி கிண்டி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். குடல் ஃப்ரை வேணுமா, மட்டன் ஃப்ரை வேணுமா, சிக்கன் ஃப்ரை வேணுமா அப்படின்வாங்க. This is call fry.
ம் இந்த இந்த பவுட்ரு எடுத்து நல்லா அப்படி போட்டுறணும்.
ம் மலை சாரல் போன்று தூவி விட வேண்டும்.
ஆமாம், போட்டோம்னா
ஆஹா, நல்லா மிளகும் அதுவுமா
மிளகு அதுவும் நல்லா சுருளை வதங்கின பிறகு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஸ்மெல்லே வேற லெவலில் இருக்கானே. ம் சரியான ஸ்மெல்லு.
இது மட்டும் இல்லை, கறி செய்யலாம்.
ம்
கோ கோழி எடுத்தீங்கன்னா அதில் பண்ணிக்கிறலாம், காளான் பண்ணலாம், இதே மாதிரி மீல் மேக்கரில் பண்ணிக்கலாம்.
இப்போ என் friend Johnnie Walker and Jack Daniel ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த மிச்சத்தை அப்படி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அருமையான ஸ்மெல், அருமையான ஸ்மெல்.
ம்
சார் வேற லெவலில் இருக்கான்.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இப்போ நம்ம குழம்புல போட்ட உப்பு தான், வேறு எதுவும் போடலையில.
ம்
இந்த கிரேவியில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் தூள் உப்பு போட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் போட்டுக்கணும், நல்லா இருக்கும்.
போடலாமா?
போடுங்க. அடடடா,
அப்படி போட்டோம்னா அந்த கிரேவிக்கு உப்பு
குழம்பு குழம்பா ஊற்றி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து சைடிஷாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்லாம். ஸோ நம்ம ஸ்மார்ட் டெக்காஸ் ஜாக்கி ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசைப்படுவார் அருள் ப்ரோ. குடல் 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 எங்கே வந்தாலும், நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தாலும்.
எப்போ வந்தாலும் அம்மா குடல் பண்ணி கொடுங்க.
ஆமாம்.
பாப்பா இங்கே வந்து பாரு,
ஸோ அந்த ஸ்பெஷல் குடல் உங்களுக்காக வந்து இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணிட்டோம்.
என் பேத்தி எப்படி தான் சாப்பிடுவாளோ.
இங்கே பாரு,
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு பார்க்க.
இந்த பக்கம் வருவா, ஆனால் பா இது பண்ண மாட்டா.
டேஸ்ட் பண்ண மாட்டான்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு அம்மாச்சி.
நல்லா இருக்கா? இதில் அப்படியே கொஞ்சம் மல்லிச்செடி எடுத்து கொடு. மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிட்டா நல்லாயிருக்கும்.
ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு
இறக்கிடலாம்.
இறக்கிடலாம்.
இது வந்து க குடல் குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்லாம்.
ம்
ரசம் வச்சு இது மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம்
நல்லாயிருக்கும். ஓகேவா? இறக்கிடலாமா?
ஆ டன்,
வேலை முடிஞ்சிருச்சு உங்களுக்கு.
முடிந்தது. எஸ், எல்லாமே ரெடி.
ரெடி.
முதலில் என் ஃபேவரட் சிக்கன்.
சிக்கன்.
ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து mutton sukka,
mutton sukka,
Mutton sukka,
mutton sukka. And இது வந்து
குடல்
போட்டி,
குடல் ஃப்ரை,
பெப்பர் ஃப்ரை.
அச்சி ஆ குடல் குடல் பெப்பர் ஃப்ரை,
அப்புறம் இது குடல்
குடல் குழம்பு,
குடல் குழம்பு,
குழம்பு, சூடா சாதம்,
ரசம்.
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 இன்னைக்கு ஒரு புளி
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாங்க. ஆவி பறக்க பறக்க சாப்பிடும் போதே ஒரு தனி இன்பமா இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க. கண்டிப்பாக.
சாப்பிடலாமா?
ஆ
வச்சு தரவா?
சாப்பிடலாமாச்சி? வாங்க வாங்க.
Today is very special meal.
Thank you God, thank you அம்மாச்சி, thank you மாமா.
அந்த கரண்டி மட்டும் எடுத்து கொடுங்க.
பட் நீ thank you காடோட thank you code சொல்லணும்.
ஆமால,
ஏன்னா இன்னைக்கு நமக்காக இறந்த
very good very good good one மாமா.
சரி, இந்த கரண்டி மட்டும் கொடுங்க.
ஸோ thank you code.
சிக்கனுக்கு ஒரு கரண்டி,
ஆ
இந்தாங்க
அந்த கரண்டி அதை கொடுங்க. அப்பா ஃபஸ்ட்டு உனக்கு தாண்டா,
அம்மாச்சி,
உனக்கு தான்டா.
உனக்கு தாண்டா ஃபஸ்ட்டு.
நம்ம
நான் என்ன எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் திம்பா, அதான் ஒரு கஷ்டம்.
ஆமாம்,
பார்க்கும் போதே டெம்டிங்கா இருக்கு.
டெம்டிங்காக இருக்கா அந்த கலர் பாருங்க,
ஆ, that colour matters.
Matters.
அருமை. அடடடடா, ஸ்மெல்லே சூப்பர்.
தண்ணியாக ஊற்றி சாப்பிடுங்க.
ஆ போதும்.
சுக்காவை இப்படி பெரட்டி
ம்
சுக்காவை பிரட்டி
அதுல ஒரு பீஸ் வச்சு விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, அந்த மாதிரி சாப்பிடணும்.
ம்
கெட்டிக்கறியா.
விட்டுக்கோ, உள்ள விட்டுக்கோ.
ஆமா
கொதிக்க கொதிக்க மலைக்கு
ஆ, நல்லா கொதிக்குது.
மெதுவா சாப்பிடு.
மலைக்கு கிளைமேட்டுக்கு இதமாக
உள்ள கூப்பிட்டு தான் கேட்பேன்.
வேற லெவல் அம்மாச்சி, சூப்பரா இருக்கு சுக்கா, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா?
எனக்கு குடலை நான் மறந்துட்டேன், அது வேணவே வேணாம்.
அல்டிமேட். இந்த குடல் அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கு.
சுக்கா பிரட்டி சாப்பிட அவ்வளோ அருமையா இருக்கும்.
என் பேத்தி இது ஏன் திங்கலன்னு வைவோன்ட்டு அது அதான் சொல்லுது.
ஆ சொல்கிறா.
இது இது சூப்பர் அப்படி
செம்மையா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையாலுமே சூப்பரா இருக்கு அம்மாச்சி.
இல்லை உண்மையாமே,
குடலை கொடுத்து எதுன்னு சொல்ல போறாளோ அம்மா, அம்மாச்சி தின்ன சொல்ல போறாளோ.
இல்லை உண்மையாக இது சுக்கா கூட சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆ, சிக்கன் புளிப்பு செம்மையா இருக்கு.
உரப்புமா இருக்கா?
நல்லா போட்டு பரட்டி
லெமன்.
ம், ஆ
எல்லாம் சாப்பிட்டு ரசம் வாங்கிக்கோங்க, மோர் வாங்கிக்கோங்க.
ம்
ஆன் வீடியோனால நல்லா கையை நக்க முடியல, ஆஃப் வீடியோ நக்கிக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக மக்களே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆமா, சீக்கிரம் போய் சாப்பிடுங்க எல்லாரும்.
நீங்களும் குடல் குழம்பு எடுத்து ஆமாம் சாப்பிடுங்க. குடல் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இது எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அருமை அருமை.
கண்டிப்பாக
இப்போ பிஸியாக சாப்பிட இருக்கோம். நன்றி மக்களே.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். Ungal Pandiyamma சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிஸ் அடுத்தடுத்து வரும். பெல் பட்டனை தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேவா? பாய்.
பாய்.
பாய்.